Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பல நாள் கனவுகள் நிஜமாக போகிறது. எப்பொழுது நடக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த உன் நினைவுகள் எப்பொழுது நிஜமாக போகிறது என்று என்று நான் காண்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? உன் நினைவுகள் இன்று நிலை நிஜமாக போகிறது. நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. என் குழந்தை, வேண்டியது கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இனி உன்னை விட்டு போகப் போகிறது. கஷ்டங்களுக்கே அழிந்து விட்டதே. சலிக்காமல் வரும் கஷ்டத்தையும் உன் துன்பத்தையும் பொறுமையாக கடந்து வந்தாய் அல்லவா? அந்த கஷ்டமும் துன்பமும் உன்னை பார்த்து மனம் இறங்கி உன்னை விட்டு செல்லப் போகிறது. உன் மனதிற்குள் தகுந்தாற்போல் உன் வாழ்க்கை மாற்றம் அடையப் போகிறது. என்ன என்று குழப்பம் அடைகிறாயா? உன் வாழ்க்கையை நீ வேண்டியது மாலை நடக்கப் போகிறது. உன் முகத்தில் கூட வெளிச்சம் பார்க்க மாட்டேன் என்று இத்தனை காலங்கள் எங்கோ இருந்த உன் துணை உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. இந்த வரும் நேரம், இந்த நேரத்திற்காகத்தானே நீயும் காத்திருந்தாய். எப்பொழுது என் துணையை என் கண்களால் நான் காண்பேன், என் துணையின் குரலை என்று என் செவிகளால் கேட்பேன், என் துணையின் கரங்களை என்று நான் என் கரங்களால் பிடிப்பேன் என்று எத்தனை வேதனையோடு கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருந்தாய். அனைவரும் முன்னிலையிலும் சிரித்த முகத்தோடு இருந்தாலும் எத்தனையோ நாட்கள் தனிமையில் நீ அழுததை பார்த்து உன் சாயப்பா எத்தனை வேதனைப்பட்டேன் என்று தெரியுமா? என் குழந்தையே, உன் மனதில் எந்த ஒரு கள்ளம் கபடமும் இல்லை. யாருக்கும் மனதளவில் நீ எந்த துரோகமும் நினைத்ததும் இல்லை. யாரையும் குடும்பத்தையும் யார் மனதையும் புண்படுத்தியதும் இல்லை. பிறகு ஏனப்பா எனக்கு இத்தனை வேதனை என்று நீ கேட்கிறாய் அல்லவா? காலத்தின் கட்டாயத்தால் இதை நீ அனுபவித்து ஆக வேண்டும் என்று ஆகிவிட்டது. கடந்தவையெல்லாம் கடந்தவையாக போய்விடட்டும். இனி நடப்பவையெல்லாம் உனக்கு நன்மையாக மட்டுமே நடக்கும். என் குழந்தையாகிய உன் வாழ்க்கையில் இனி ஒளிமயமாக ஒளி வீசத் தொடங்கப் போகிறது. நாளை உன் துணை உன்னை வந்து காணப்போகிறார். அவர் ஏன், அதாவது அவர் ஏன் வருகிறார் என்று கேட்டால் நீ என்னை போல் புன்னகைப்பாய். வரும் காரணம் தெரிந்தால் நீ சிரித்து விடுவாய். நீ என் குழந்தை, நீ என் செல்ல குழந்தை. உன் பொறுமைக்கான பரிசாக நாளை உன் துணையை உன்னிடம் நான் அனுப்புகிறேன். உன் வாழ்க்கையில் எத்தனையோ கவலைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி இப்பொழுது இந்த சூழலில் இந்த உனக்கு பரிசு கிடைக்கப் போகிறது. இது உனக்கு நிலையானதாக இருக்க வேண்டும் என்று தான் உன் சாயப்பா இது நாள் வரை நான் தாமதித்தேன். இனி எந்த தாமதமும் இல்லாமல் உன் கரங்களில் உன் துணையை நான் சேர்க்கவும் போகிறேன். நாளை உன் துணை வந்தவுடன் உன் துணை பேசும் வார்த்தைகளை கேட்டு நீ புன்னகைப்பாய். முழு அன்போடு வரும் முழு மனிதனாக வரும் உன் துணையை ஏற்றுக்கொள். ஆயிரம் பேர் உன்னை சுற்றி இருந்தாலும் உனக்கான உன் துணை உன்னுடன் இருந்தால்தான் அதில் மதிப்பும் மரியாதையும் இருக்கும் என்று எத்தனையோ நாள் நீ வேதனைப்பட்டிருக்கின்றாய். தந்த வேதனைக்கான பரிசுதான் நாளை உன் துணை உன்னை தேடி வரப்போகிறார். நீ வேண்டியது அனைத்தும் உன் கரங்களில் கிடைக்கப் போகிறது. இது நாள் வரை உனக்கு கிடைக்காமல் போன அனைத்தும் உன்னை தேடி வரப்போகிறது. வேறு எதுவும் வேண்டாம் என்று காத்து கொண்டிருந்தாயோ அதுவெல்லாம் இனி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளிலும் உனக்கு ஆனந்தத்தை கொடுக்க காத்திருக்கிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.